ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. மாலை ஆறு மணி பத்து நிமிடங்களுக்கு பின்பு துவாதசி. நட்சத்திரம் பூரட்டாதி. இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் புனர்பூஷம், பூஷம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் நான்கு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகள் பலப்படக்கூடிய நாள். அதாவது ஒன்றுக்குமே ஆகாத உறவுகள் அப்படிங்கிறத விட உண்மையான சொந்தங்களும் உண்மையான பந்தங்களும் உண்மையான நட்புகளும் உண்மையான உறவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு தகுந்த நேரத்தில் உகந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திறமை ஒன்றுதான் ஏழைகளின் மூலதனம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க பூமிநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது சிரமங்களே இல்லாமல் சிறப்புகளை சந்திக்கக்கூடிய, உத்தியோகத்தில் வந்து பொறுப்பான பதவிகள் கிடைக்கக்கூடிய, பொதுவாகவே சமூக சேவையில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய குடும்ப தேவைகள் அனைத்துமே அடிப்படை தேவைகள் மட்டுமல்லாது ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவில்லாத வேதனைகள் அப்பட்டமான சாதனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க தேவி சாரதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமான சூழல் ஏற்படக்கூடிய நாள். அதாவது சாஸ்திர சம்பிரதாயங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய யதார்த்தமான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பெரியவங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளுடைய மனம் தள்ளாடாமல் மிகப்பெரிய சந்தோஷமாகவே இருந்துட்டு இருக்கும். தீய வழிக்கு ஆட்பட்ட பிள்ளைகள் நல்ல பண்புகளை நாடி வரக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏமாற்றம் என்பது எதிர்காலத்திற்கான எச்சரிக்கை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க சுவாமி தாயுமானவர வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வென்று காட்டக்கூடிய நாள். அதாவது நின்று போன தொழிலில் வென்று காட்டக்கூடிய அளவுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் லாப ஸ்தானாதிபதியும் சகாயமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கடகராசிக்கு இந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் வந்து சொந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் கூடி வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயந்து கொண்டு வாழ்வதை விட வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ்வதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனைகள் வெளிப்படக்கூடிய நாள். அதாவது முன்னோட்டமான சிந்தனைகளை கண்ணோட்டமாக செயல்படுத்தக்கூடிய பக்குவங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு பிடிப்பு ஏற்படக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் மறுக்க முடியாத அல்லது மறக்க முடியாத திடீர் பிரபல்யங்கள் உதயமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயந்து பார்ப்பதை விட வாழ்க்கையை வாழ்ந்து பார்ப்பதே நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பிரம்மபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பெரியவங்களுடைய நல்லவங்களுடைய வாழ்த்து கிடைப்பதோடு நல்லதொரு வரவுகள் கிடைக்கக்கூடிய, சேரக்கூடிய செல்வமாக இருந்தாலும் கிடைக்கக்கூடிய புகழாக இருந்தாலும் கிடைக்கக்கூடிய சம்பத்துக்களாக இருந்தாலும் நேர்மையான வகையில் நியாயமான வகையில் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தோல்வியும் ஏழ்மையும் போதிக்காத பாடத்தை வேறெதுவும் போதிக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க பன்னாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கௌரவமான பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். வெளிநாட்டு பயணம் சம்பந்தப்பட்ட வகையில் வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய, விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாளாக புத்தர பேரு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்தித்து செயல்படுகிறவன் வெற்றியை சந்திப்பான் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பாலமுருகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்து சுகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அல்லது கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். சுக்கிர பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதனின் மன உறுதி மலைகளை கூட தகர்த்தெறியும் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சப்பானி கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்துக்கிட்ட சிறிய சிறிய முயற்சியால் பெரிய பெரிய வளர்ச்சிகளை காணக்கூடிய, அதன் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறதுக்கு மேலே குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் என்பது மறுமணம் இல்லாமல் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்றைய அலட்சியம்தான் நாளைய ஏமாற்றம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ லட்சுமி நாராயணி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது அமைதியான வகையில் பெருமையான சூழல் ஏற்படக்கூடிய மிகுதியான நாளாக இன்றைய நாள் அமைது. சப்தம ஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நடனம், நாட்டியம், சங்கீதம், இசை சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு திடீரென பிரபல்யம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சமூகத்தை பார்ப்பவன் சராசரி மனிதன், சமூகத்தை ஈர்ப்பவன் தான் சாதனை மனிதன் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க தன்வந்தரி பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அமைதி மிகுதியாக கூடிய நாள். அதாவது அமைதியான வகையில் செயல்பட்டு மிகுதியான வருமானங்களை ஈர்க்கக்கூடிய பெருமையான சூழல்கள் அருமையாகவே அமையும். மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால எவ்வளவு சிக்கலான சூழல் வந்தாலும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதி, அந்த முடிவுகளை உறுதியாக செயல்படுத்தக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதிப்பிற்கும் சிறப்பிற்கும் உழைப்புதான் காரணம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க யோக நரசிம்மர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது இஷ்டப்பட்ட இல் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய, இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பை தொடக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. நட்பு வகையில் உப்புக்காக தான் நட்புகள் ஒதுங்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. பூர்வீக கிராமத்திற்கு குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய திட்டங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தளராத இதயம் உள்ளவனுக்கு முடியாதது எதுவும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க முத்துமாலையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் K Ram.